குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணுः குருதேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. குரவே சர்வலோகானாம் உதயே பகரோவினாம் உதயே சர்வ வித்யானாம் தட்சிணாமுத்தயே நமஹ. ஓம் சதா ஸ்வாரிதம் சாந்தம் அநாதிவிதனம் சிவம் நிஷ்கலம் நிஷ்கலம் கஞ்ச ஞானவியாபிகா புனோ தேவி சரஸ்வதி வாதே தர்வாதிவி வதே धेनाम வித்ரியவதோ சிவா திருச்சிதம்பலம். குருவே சுமன குருநந்தி குருவே சம்பிரது குருத்து போரார் குருவே சூணுமாய் குணமானிக்கும் குருவே உரை உணர்வு அற்றோர் கோர்வே சிவா திருச்சிதம்பலம். குருநாத நமஸ்காரம் சொல்கிறேன். நான் வந்து மாணிக்க தியான அர்த்தம் சொல்ல பெறுகிறேன். திராசவாச்சை கவச்சீரவத்த அப்படின்னா மாணிக்க வாசகர் எப்பவும் ஜெபம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. மாணிக்க வாசகர் எப்பவும் சிவபுராணம் எழுதிட்டே இருப்பாங்க. அப்போ மாணிக்க வாசகர் வாதவூர் போய் மாணிக்க வாசகர் சிவபுராணம் எழுதுறாங்க. தொல்லை இரும்பிறவி சூழுந்தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியதே எல்லை மறுவாதைக்கும் ஊர் வாதவூர் எங்கும் எழுதுறார். எழுதுவான திராஜவாச்சி மணி திராட்சமால மறி வீட்டு கட்ட அப்படின்னா மாணிக்க வாசகருக்கு எப்பவும் அவர்களுக்கு பாடல் ரொம்ப பிடிக்கும். அதனால் சிவபுராணம் நிறையா பாட்டு பாடுவார். அப்போ ஒரு நாள் என்ன ஆகுது, பாட்டு அவருக்கு பிடிக்க பிடிக்க ஒரு நாள் அங்கே ஒரு கோயில் கட்டார். அந்த கோயில் கட்டும் போது மதுரையிலேருந்து நான் முன்னாடியே வாதூர் கதை சொன்னேன்ல, அந்த கதையிலே இது என்ன அந்த வாதூர் அடிகள் வந்து அந்த வாதூர் அடிகள் என்னன்னா சொன்னேன், இந்த அரிமர்த்தன பாண்டியன் வந்து வாதூரில் போய் குதிரை வாங்கிட்டு வாங்க காசு அனுப்புறதுல கோயில் கட்டிட்டார். அந்த கோயில் இதில் அங்கே அம்பாளுக்கு வந்து அம்பாள் ஆத்மநாதர், இந்த ஆத்மநாதரில் மாணிக்க வாசகர். அப்போ சிவன் என்ன சொல்கிறான்னா, அம்பாள் என்ன சொல்றா, எங்களுக்கு திருநாள் நடக்க வேணாம், உங்களுக்கு திருநாள் நடக்கும்போது இந்த 10 நாள் மாணிக்க வாசகர் லாகாசால பூஜை நடைபெற்று நடக்கும். என்ன சபையை நடைபெறேன். ஹரி ஓம்.